மௌனமாக வாழும் உயிரினங்களின் பிரார்த்தனைகளுக்கு எவ்வளவு சக்தி உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? பசியால் தவிக்கும் ஒரு உயிரை ஒரு பிடி சோறு கொடுத்து காப்பாற்றுவது உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். இதோ சங்கர் என்ற இளைஞனின் கதை. அனாதையாகவும் ஏழையாகவும் இருந்த இந்த இளைஞனிடம் ஒரு பிடி சோறு மட்டுமே மிச்சமிருந்தது. ஆனால் தனது பசியை மறந்து மழையில் நனைந்து நடுங்கிய ஒரு நாய்க்கு அவன் அந்த சோறு கொடுத்தான். அந்த நாய் ஒரு சாதாரண உயிரல்ல, மாறாக சங்கரின் இருண்ட வாழ்க்கையில் ஒளியை கொண்டுவர விதிக்கப்பட்ட ஒரு தூதனாக இருந்தது என்பது அவனுக்கு தெரியவில்லை. மறுநாள் அந்த நாய் சங்கரை ஒரு ஆடம்பர வீட்டின் வாசலுக்கு அழைத்துச் சென்றபோது அங்கு கண்ட காட்சி அவனை திகைப்பில் ஆழ்த்தியது. அந்த வீட்டில் என்ன இருந்தது? ஒரு பிடி சோறு எப்படி சங்கரின் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றியது? இந்த நம்ப முடியாத கதையில் நாம் ஒரு பயணம் செய்யலாம். கொச்சியின் பரபரப்பான தெருக்களில் வானத்தை விட உயரமான கட்டிடங்களும் கனவுகளை விட அதிகமான ஏமாற்றங்களும் நிறைந்த ஒரு இடத்தில் 23 வயது இளைஞனான சங்கர் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு அனாதை. பெற்றோர் யார், எங்கே இருக்கிறார்கள் என்று அவனுக்கு எதுவும் தெரியாது. சிறுவயது முதல் தெருக்களிலேயே வளர்ந்தவன். சில நேரங்களில் கடைகளில் கூலி வேலை செய்தும் சில நேரங்களில் ரயில்வே நிலையத்தில் பாரம் சுமந்தும் வாழ்க்கையை தள்ளினான். கடின உழைப்பாளியாகவும் நேர்மையாகவும் இருந்தாலும் அதிர்ஷ்டம் அவனுடன் சண்டையிட்டு நின்றது. அந்த நாட்களில் அவனுக்கு எந்த வேலையும் இல்லை. பழைய ஒரு சிறிய அறையில் வாடகை கூட செலுத்த முடியாமல் அவன் தங்கியிருந்தான். 2 நாட்களாக ஒரு அரைமணி கூட அவன் வயிற்றில் இறங்கவில்லை. அன்று காலை ஒரு கோவிலுக்கு முன்பு உணவு விநியோகத்திற்காக நீண்ட வரிசையில் நின்று ஒரு பிடி உலர்ந்த சோறு மட்டுமே அவனுக்கு கிடைத்தது. இதை இரவு சாப்பிடலாம், இன்றும் நாளையும் இதுதான் என் ஆதாரம் என்று மனதில் கணக்கு போட்டான். மாலையானதும் வானம் கரிய மேகங்களால் மூடப்பட்டு திடீரென கனமழை பெய்யத் தொடங்கியது. கொச்சியை ஆண்டுதோறும் நீரில் மூழ்கடிக்கும் அந்த மழையில் தெருக்கள் வெள்ளக்காடாக மாறின. எல்லோரும் வீடுகளுக்கு ஓடும்போது சங்கர் தன் அறைக்கு ஓடினான். ஆனால் அறையின் கூரையிலிருந்து தண்ணீர் ஒழுகியது. ஒரு மூலையில் தண்ணீர் குறைவாக இருந்த இடத்தில் அவன் சுருண்டு உட்கார்ந்தான். பசியின் வலி அவனை குத்தி கிழித்தது. அவன் பாக்கெட்டில் இருந்த அந்த பிடி உலர்ந்த சோறை எடுத்தான். முதல் துண்டை எடுக்கத் தொடங்கிய போது அறையின் கதவிலிருந்து ஒரு மெல்லிய குரல் மற்றும் நடுக்கம் கேட்டது. கதவை திறந்து பார்த்தபோது மழைநீரில் பாதி மூழ்கி குளிரிலும் வலியிலும் நடுங்கி ஒரு சிறிய பழுப்பு நிற நாய் நின்றிருந்தது. ஒரு வண்டி மோதியிருக்கலாம், அதன் ஒரு காலில் இருந்து சிறிது ரத்தம் வழிந்தது. அந்த நாய் மிகவும் பரிதாபமாக தோன்றியது. சங்கரின் மனது உருகியது. சங்கரும் பசியால் தவித்தான், மிகவும் பசியால். இருந்தாலும் அந்த அசையாத உயிரின் வலியைக் கண்டு அவனால் தாங்க முடியவில்லை. நான் மனிதன் இல்லையா? ஏதாவது ஒரு வேலை செய்தோ யாரிடமாவது கேட்டோ வயிறு நிரப்பலாம். ஆனால் இந்த உயிருக்கு என்ன வழி? இது யாரிடம் சொல்ல முடியும் என்று அவன் நினைத்தான். அவன் அந்த பிடிசோரை இரண்டாக பிரித்தான். ஒரு பகுதியை நாயின் முன் வைத்தான். நாட்களாக எதையும் சாப்பிடாத அந்த நாய் ஒரு நொடியில் அந்த சோறை சாப்பிட்டு முடித்தது. பின்னர் நம்பிக்கையுடன் சங்கரை பார்த்தது. சங்கர் சிரித்தான். உனக்கு வேண்டுமென்றால் இன்று நீயே சாப்பிடு நண்பா. உன் ஆசீர்வாதத்தால் என் வாழ்க்கையும் மாறலாம் என்று மனதில் சொல்லி மீதி சோறையும் நாயின் முன் வைத்தான். சோறு சாப்பிட்டவுடன் நாயின் உடலில் ஒரு உணர்வு வந்தது போல் தோன்றியது.
சங்கர் அதை எடுத்து அறைக்குள் கொண்டு வந்தான். ஒரு பழைய துணியால் அதன் நனைந்த உடலை துடைத்து காலில் உள்ள காயத்தில் ஒரு துணியை கட்டினான். பின்னர் ஒரு பழைய சாக்கின் மேல் அதை கிடத்தி தான் பசியுடன் தரையில் படுத்து உறங்கினான். அந்த இரவு வெளியே மழையின் சத்தம் உயர்ந்தது. ஆனால் சங்கரின் இதயத்தில் ஒரு அசாதாரண அமைதி நிறைந்தது. ஒரு உயிருக்கு உதவிய போது கிடைக்கும் சமாதானம் வயிறு நிறைந்த சுகத்தை விட பெரியது என்று அவனுக்கு தோன்றியது. மறுநாள் காலை மழை நின்றபோது சங்கர் எழுந்தான். அந்த நாய் அவன் காலருகே உட்கார்ந்து வாலை ஆட்டிக் கொண்டிருந்தது. அதன் கண்களில் ஒரு நன்றியும் நெருக்கமும் பளபளத்தது. சங்கர் அதன் தலையை தடவினான். உன் வழியே போ நண்பா, எனக்கும் ஒரு வேலை தேடப்போக வேண்டும் என்று சொன்னான். ஆனால் கதவை திறந்து வெளியே நடக்கத் தொடங்கிய போது நாய் அவன் கால் சட்டையின் நுனியை பிடித்து இழுத்தது. என்னடா விடு என்று சொன்னாலும் நாய் விடவில்லை. அது முணுமுணுத்து சங்கரை எங்கோ அழைத்துச் செல்ல முயன்றது. சங்கர் ஆச்சரியப்பட்டான். இவன் என்ன இப்படி செய்கிறான்? பசிக்கிறதா, இல்லை உரிமையாளரிடம் அழைத்துச் செல்கிறானா? அவனுக்கு வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. உன் பேச்சைக் கேட்டு ஒரு முறை பார்க்கிறேன், எங்கே அழைத்துச் செல்கிறாய் என்று சொல்லி அவன் நாயின் பின்னால் நடந்தான். நாய் அவனை குறுகிய தெருக்களிலிருந்து நகரத்தின் சுத்தமான பெரிய சாலைகளுக்கு அழைத்துச் சென்றது. அவ்வப்போது திரும்பி பார்த்து சங்கர் வருகிறானா என்று உறுதி செய்தது. இவன் என்னை எங்கே அழைத்து செல்கிறான் என்று சங்கர் ஆச்சரியப்பட்டான். அவர்கள் கொச்சியின் மிகவும் செல்வந்தர்கள் வாழும் பனம்பிள்ளி நகருக்கு வந்தனர். அங்கு பெரிய வீடுகளும் அமைதியான தெருக்களும் இருந்தன. நாய் ஒரு பழைய ஆனால் ஆடம்பரமான ஒரு பெரிய வீட்டின் முன் நின்றது. பெரிய இரும்பு கேட் மூடியிருந்தது. ஆனால் ஒரு பக்கத்தில் சிறிது திறந்திருந்தது. நாய் அந்த இடைவெளி வழியாக ஓடி உள்ளே சென்று பின்னர் உள்ளிருந்து குரைத்து சங்கரை அழைத்தது. சங்கரின் இதயம் பயத்தால் துடித்தது. இது ஒரு பெரிய மனிதனின் வீடு. நான் உள்ளே சென்றால் யாராவது பார்த்தால் திருடன் என்று குற்றம் சாட்டுவார்கள் என்று அவன் பயந்தான். திரும்பி நடக்கத் தொடங்கிய போது நாயின் குரல் உரத்ததாக மாறியது. அதன் குரலில் ஒரு கவலை இருந்தது, ஒரு பெரிய பிரச்சினையின் அறிகுறியைப் போல. சங்கருக்கு மனது ஒப்பவில்லை. தைரியத்தை வரவழைத்து அவன் கேட்டை திறந்து உள்ளே நுழைந்தான். உள்ளே இருந்த தோட்டம் அழகாக இருந்தாலும் ஒரு வெறுமை உணரப்பட்டது. நாய் வீட்டின் முதன்மை கதவுக்கு அருகே ஓடியது. கதவு சிறிது திறந்திருந்தது. நாய் கையால் கதவை தள்ளியது. சங்கர் பயத்துடன் பின்னால் சென்றான். கதவின் இடைவெளி வழியாக பார்த்தபோது அவன் மூச்சு நின்றது. ஹால் பெரியதாகவும் மகிமையாகவும் இருந்தது. ஆனால் எல்லாம் கலைந்து கிடந்தது. நடுவில் ஒரு முதிய பெண் மயக்கமடைந்து தரையில் கிடந்தார். அவரது தலையில் இருந்து சிறிது ரத்தம் வழிந்தது. ஒருவேளை விழுந்து காயம்பட்டிருக்கலாம். நாய் அவரருகே சென்று முகத்தை நக்கி பின்னர் சங்கரை பார்த்து குரைத்தது, உதவி செய் என்று சொல்வது போல. சங்கர் ஒரு நொடி கூட வீணாக்கவில்லை. அவன் ஓடிச் சென்று அந்த பெண்ணின் தலைக்கு கீழே ஒரு தலையணை வைத்து நாடியை பரிசோதித்தான். நாடி மிகவும் மெதுவாக இருந்தது. சுற்றி பார்த்தபோது ஒரு மூலையில் ஒரு தொலைபேசி தென்பட்டது. அவன் ஓடி தொலைபேசியை எடுத்து ஆம்புலன்ஸுக்கு அழைத்தான். வீட்டின் முகவரியைச் சொல்லி விரைவாக வரச் சொன்னான். பின்னர் அந்த பெண்ணின் அருகே திரும்பி அவரது கைகால்களை தேய்த்தான். நாய் அங்கேயே உட்கார்ந்து உரிமையாளரையும் சங்கரையும் மாறி மாறி பார்த்தது.
சிறிது நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்தது. சங்கரின் உதவியுடன் மருத்துவக் குழு அந்த பெண்ணை ஸ்ட்ரெச்சரில் வைத்து மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றது. இவர்களுடன் மருத்துவமனையில் யார் இருக்கிறார்கள் என்று ஒரு வார்டு பையன் கேட்டான். நான் இருக்கிறேன் என்று சங்கர் சொன்னான். அவன் தன் பெயரை எழுதி கொடுத்தான். முகவரியாக அந்த பழைய அறையின் விவரம் மட்டுமே இருந்தது. மருத்துவமனையில் மருத்துவர் சொன்னார், இவருக்கு ஒரு சிறிய பக்கவாதம் வந்திருந்தது, அதனால் விழுந்திருக்கிறார். சரியான நேரத்தில் இங்கு கொண்டுவரப்படவில்லை என்றால் எதுவும் நடந்திருக்கலாம். சங்கர் மருத்துவமனையின் பெஞ்சில் உட்கார்ந்து அந்த பெண்ணைப் பற்றி கவலைப்பட்டான். நாய், பின்னர் அதன் பெயர் மோனன் என்று தெரிந்தது, சங்கரின் காலருகே ஒரு அடி கூட அசையாமல் உட்கார்ந்திருந்தது. 2 நாட்களுக்குப் பிறகு அந்த பெண்ணுக்கு மயக்கம் தெளிந்தது. அவரது பெயர் லக்ஷ்மி அம்மா. நகரத்தின் ஒரு பெரிய வீட்டில் தனியாக வாழ்ந்த செல்வந்த விதவையாக இருந்தவர். கணவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார். குழந்தைகள் இல்லை. மோனன் மட்டுமே அவரது ஒரே துணையாக இருந்தது. அன்று பக்கவாதம் வந்தபோது மோனன் ஓடி வெளியே சென்று உதவி தேடியது. லக்ஷ்மி அம்மா மயக்கம் தெளிந்தபோது தன்னை மருத்துவமனைக்கு கொண்டு வந்த இளைஞனைப் பற்றி செவிலியிடம் கேட்டார். செவிலி சங்கரைப் பற்றி சொன்னார். லட்சுமி அம்மா சங்கரை அறைக்கு அழைத்தார். சங்கர் பயத்துடன் உள்ளே நுழைந்தான். லக்ஷ்மி அம்மா பலவீனமான ஆனால் அன்பு நிறைந்த குரலில் சொன்னார், மகனே, அருகில் வா. என் உயிரை காப்பாற்றிய அந்த இளைஞன் நீதானே? சங்கர் தலைகுனிந்தான். அம்மா, உன் உயிரை காப்பாற்றியது இந்த விசுவாசமான மோனன்தான். நான் ஒரு ஊடகம் மட்டுமே. லக்ஷ்மி அம்மா சிரித்தார். ஆனால் மோனன் ஏன் உன்னிடம் வந்தது? உன்னில் ஏதோ சிறப்பு இருக்கிறது. பின்னர் அவர்கள் காவல்துறையிடமும் வக்கீலிடமும் அந்த இரவு பற்றி விசாரிக்கச் சொன்னார்கள். வீட்டின் பாதுகாப்பு கேமரா காட்சிகளை பரிசோதித்தார்கள். மோனன் மழையில் நனைந்து சங்கரின் அறைக்கு ஓடுவதையும், சங்கர் பசியுடன் இருந்தாலும் அந்த பிடிசோரை மோனனுக்கு கொடுப்பதையும், மறுநாள் மோனன் சங்கரை வீட்டுக்கு அழைத்து வருவதையும் அவர்கள் பார்த்தார்கள். இதையெல்லாம் பார்த்து லட்சுமி அம்மாவின் கண்கள் நீரால் நிறைந்தன. வாழ்க்கையில் பல உறவுகளை பார்த்திருந்தாலும் இவ்வளவு நிஸ்வார்த்தமான மனிதநேயத்தை அவர்கள் முதல் முறையாக பார்த்தார்கள். மறுநாள் சங்கர் மீண்டும் வந்தபோது லட்சுமி அம்மா அவனை அருகில் உட்கார வைத்தார். மகனே, உன் கதையையெல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்டேன். நீ ஒரு அனாதை, பல கஷ்டங்களை அனுபவித்து வாழ்கிறாய். சங்கர் பேசாமல் உட்கார்ந்திருந்தான். லக்ஷ்மி அம்மா அவன் கையை பிடித்தார். எனக்கு குழந்தைகள் இல்லை. இந்த பெரிய வீடும் கோடிக்கணக்கான சொத்தும் எனக்கு பிறகு வெறுமையாகிவிடும். நீ என் மோனனை காப்பாற்றினாய், மோனன் என்னை காப்பாற்றியது. ஆனால் இதற்கு ஆரம்பம் உனது ஒரு பிடி சோறின் கருணையாகும். இன்று நான் உனக்கு ஏதோ ஒன்று கொடுக்க விரும்புகிறேன். அவர்கள் வக்கீலை பார்த்தார்கள். வக்கீல் சில ஆவணங்களை சங்கரிடம் நீட்டினார். இது என்ன அம்மா என்று சங்கர் கேட்டான். மகனே, இது என் உயில். இன்று முதல் நீ வெறும் சங்கர் இல்லை, சங்கர் நாயர், என் மகனின் மகன் நீ. இந்த சொத்து, வீடு, தொழில் எல்லாம் இனி உன்னுடையது.
சங்கருக்கு தன் காதுகளில் உருகிய ஈயத்தை ஊற்றியது போல் இருந்தது. அவன் அதிர்ச்சியடைந்து ஒரு நிமிடம் ஆவணங்களையும் பின்னர் லட்சுமி அம்மாவையும் பார்த்தான். அம்மா, இது எப்படி சாத்தியம்? நான் லட்சுமி அம்மா. அவன் தலையை தடவினார். சாத்தியம் மகனே. ஒரு அசையாத உயிருக்காக தன் கடைசி பிடி சோறை தியாகம் செய்தவனுக்கு எந்த சொத்தின் மீதும் சிறந்த காவலாளியாக இருக்க முடியும். இன்று முதல் நீ என் மகன், இந்த வீடு உன்னுடையது. சங்கரின் கண்கள் நீரால் நிறைந்து வழிந்தன. அவன் லட்சுமி அம்மாவின் காலில் விழுந்தான். வாழ்க்கையில் முதல் முறையாக அவனுக்கு இவ்வளவு அன்பும் நெருக்கமும் உணரப்பட்டது. அந்த நாளுக்குப் பிறகு சங்கரின் வாழ்க்கை ஒரு அழகிய கனவு போல மாறியது. அந்த பழைய அறையில் இருந்து அவன் அந்த ஆடம்பர வீட்டுக்கு குடியேறினான். ஆனால் ஒரு உரிமையாளராக இல்லை, ஒரு அன்பான மகனின் மகனாகவே அங்கு வாழ்ந்தான். லட்சுமி அம்மாவை ஒரு உண்மையான மகனைப் போல பராமரித்தான். அவர்களின் தொழிலை தன் கடின உழைப்பும் நேர்மையும் கொண்டு புதிய உயரங்களுக்கு கொண்டு சென்றான். மோனனை அவன் ஒருபோதும் மறக்கவில்லை. லக்ஷ்மி அம்மாவின் பெயரை தாங்கிய ஒரு பெரிய மிருக வைத்தியசாலையையும் தங்குமிடத்தையும் நகரத்தில் திறந்தான். அங்கு மோனனை போன்ற ஆயிரக்கணக்கான அனாதை மிருகங்களுக்கு இலவச சிகிச்சை கிடைத்தது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்பிப்பது கருணையும் இரக்கமும் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் உரியது என்பதாகும். ஒரு அசையாத உயிருக்கு கொடுத்த ஒரு பிடி சோறு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆசீர்வாதங்களை தரலாம். சங்கருக்கும் மோனனுக்கும் இடையேயான இந்த அசாதாரண நட்பு உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த கதையை மேலும் பலருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மிருகங்களிடம் உங்களுக்கு அன்பு இருக்கிறதா என்று எங்களிடம் சொல்லுங்கள். இது போன்ற உத்வேகமூட்டும் கதைகளுக்கு எங்கள் சேனலை சந்தா செய்ய மறக்காதீர்கள். நன்றி.